ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அப்படியே காவேரிட்டு அப்படி கிட்டக்க வந்து நெருங்கி வராங்க. என்ன காவேரி ஐ சொல்கிற, அதுக்கப்புறம் சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லையிலே கரெக்டாக பார்க்குறாங்க. அதாங்க அங்கே பார்த்துக்கு சரியான நேரத்தில் கரண்ட்டை கட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காவேரி அப்படியே விலகி போகிறாங்க. நான் உங்களை விட்டு ரொம்ப தூரம் போயிடுவேன், நீங்கள் வெண்ணிலாவை பார்த்துட்டா என்னை விட்டுருவீங்க அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான ஒரு யோசனையை நினச்சி வச்சுக்கிட்டு எப்படிங்க இந்த காவேரி பக்கினால் பண்ண முடியுது? அப்படி என்னன்னுங்க உங்கள் மேலே உயிராக கறந்துக்கிட்டு இருக்கான் பாசத்தை, அதை விட்டுட்டு வெண்ணிலா வந்தால் போயிடுவார், அதனால் நம்ம இப்போவே தூரம் போயிடுவோம், விலகி போயிடுவோம் அப்படிங்கிறத மாதிரி சிம்பாலிக்காக அப்படி பின்னாடியே போகிறாங்க காவேரி. விஜய் பார்க்குறாங்க, என்னடா இவ்வளோ ஆசையாக வாய்க்கிட்ட வந்து சாப்பாடை ஊட்டிட்டு தட்டி விட்ட மாதிரி போனால் எப்படிங்க இருக்கும் பார்க்குறாங்க. அப்படியே என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலே அவங்களுக்கே மனசு கொஞ்சம் ஃபீல் ஆகுது. சே பாவம், ஏன் இப்படி இவரை நம்ம ரொம்ப நோகடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி அப்படி அப்படியே பின்னாடி போன காவேரி அப்படி முன்னாடி ஓடி வந்து அப்படியே தோளில் கையை போட்டு இறுக்க கட்டி பிடிச்சி என்ன பண்ணுறாங்க, நெத்தி கண்ணம் கழுத்துன்னு அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கட்டி பிடிச்சோன்னு இவரால் சந்தோஷம் தாங்க முடியல. நெத்தியில் வேற முத்தம் கொடுக்குறாங்களா. இவர் ஏற்கனவே கேட்டார் பார்த்தீங்களா, கடையில் வாங்காத பொருளாக இருக்கணும், எனக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கணும், அது உங்ககிட்டே இருக்குன்னு. அதை கொடுத்தோன்னே எப்படி இருக்கும், அப்படியே சந்தோஷம் தாங்கலை. பொங்கப்பானை பொங்கி வந்து அப்படி குலோன்னு கொலவை விடுவாங்க பாருங்க, அவ்வளோ பெருமகிழ்ச்சி வரும் பாருங்க. அந்த புதுப்பானை பொங்குன வெள்ளை வெள்ளேன்னு இருக்க மாதிரி தாங்க விஜயோட முகமும் மனசும் அப்படியே சந்தோஷம் பூரிச்சு போகுது. சந்தோஷம் அடடா, இந்த மாதிரிலாம் காவேரி பண்ணக்கூடாதுங்க. நல்லா சீவி சிங்காரிசி எதா இருக்க போறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க அப்படியே எல்லாம் அப்படியே பாசத்தை பொழியிறாங்க. கட்டி பிடிக்க என்ன அப்படியே நான் உங்களை வந்து என்னை பிடிக்குமா அப்படிங்க இப்படிங்க, நான் உங்களுக்கு அப்படியே என்னைக்கு நான் உங்களை பாசமாக இருக்கேன், I love யூங்க அப்படிங்கிற I love யூங்கிற தவிர அவ்வளோ சொல்லாமல் சொல்லி முத்தம் மழை பொழியிறாங்க. ஏக்கத்தையும் பாசத்தையும் கொட்ட கொட்ட விஜய் என்ன பண்ணுறாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை காவேரி இந்த மாதிரி செய்வேன்னு. அவர் நினச்சி பார்த்தேன்னா சும்மா கட்டி பிடிப்பாங்க, முத்தம் கொடுப்பாங்க, I love you சொல்லுவாங்க, இதை தான் எதிர்பார்த்தாரு. ஆனால் இவங்க நாடி கமலத்தில் நாவி கமலத்துலேருந்து அப்படியே பொங்க பொங்க கண்ணீர் வேற பொங்க பொங்க அழுதுகிட்டே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவ்வளோ காதல் வசனம் பேசுகிறாங்க. I love யூங்கிற தவிர எல்லாம் பேசி முடிக்கிறாங்க. ஆனால் இதுக்கே பயப்புல சொக்கி போயிடுது விஜய். பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தாங்கலை, எனக்கு இதுவே போதும் காவேரி, எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 ஹாப்பியாகிறாரு. காவேரி அவங்களும் இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பெட் சீனை தான் காமிக்கிறாங்க. உட்காந்துருக்காங்க. காவேரி நீ இப்படி பண்ணுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை காவேரி, நான் உங்ககிட்ட கேட்டேன் தான், எனக்கு விலை மதிப்பு இல்லாத கொடுன்னு, ஆனால் இது ரொம்ப இதாக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லல இந்த காவேரி மக்களுக்கு தெரிய வேணாம். அப்போ இவர் எதிர்பார்த்தது இதைத்தானா, நம்ம ஆசையாக கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறத விலை மதிப்பில்லாத பொருள் நினச்சாரா அப்படியாவது நினைக்க வேணாம். அவங்க பிடிச்சிட்டாங்க. ஒரே நாம் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு காவேரி நினச்சிட்டாங்க. அதனால அவங்க காவேரி வந்து வெண்ணிலாவை கொண்டாந்து நிப்பாட்டியே தீரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அதுலேருந்து பின்வாங்க மாட்டாங்க. சரிங்க படுங்க, எனக்கு தூக்கம் வருது அப்படிங்களே. என்ன காவேரி எவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்குற, உடனே ஈஸியாக படுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படிங்கல. பின்ன என்னங்க தூங்குங்க அப்படிங்கல. இல்லை காவேரி எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை. சரிங்க அப்படிங்கிறாங்க.
காவேரி விஜய்க்கு இப்படி பண்ணுறமே துரோகம்னு கொஞ்சம் கூட நினைக்கல. அவங்களுக்கு ஒரு நினப்பு, அவரோட சந்தோஷத்தை கொண்டாந்து ஒப்படைக்கிறோம், அவர் சந்தோஷமாக இருக்கணும், இதை விட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க முட்டாள்தனமாக. இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, சரி காவேரி நீ அங்கே வச்சு ஐ சொன்னியே, அதுக்கடுத்து உள்ளதை சொல்லு சொல்லுன்னு கெஞ்சுறாருங்க பயப்புள்ள. இந்த பிள்ளை என்ன பண்ணுது, அதெல்லாம் சொல்ல முடியாது சும்மா தான் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை நீ சொல்லணும் அப்படிங்கல. அதாவது ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிறாங்க. என்னது ஹாப்பி பர்த்டேயா? அதெல்லாம் இல்லை, நீ வேற சொல்ல வந்த சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு தூக்கம் வருது. இல்லைம்மா இது போங்கா இருக்குது, நீ சொல்ல வந்த சொல்லு. ஐயோ ஹாப்பி பர்த்டே அதான் சொல்லிட்டியே, ஏன் சொன்னா இன்னொரு வாட்டி சொல்லக்கூடாதா? நான் எத்தனை வாட்டி வேணாலும் சொல்லுவேன், நீங்கள் அதெல்லாம் என்ன கூடாது அப்படிங்கல. ஓ நான் சொன்னதை எனக்கே நீ திருப்பி தர்றியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு காவேரி, நீ என்னை எவ்வளோ சந்தோஷப்படுத்திருக்க தெரியுமா, நீ பெருசாக வேறு லெவலுக்குலாம் நீ பண்ணியிருந்தா கூட எனக்கு பிடிச்சிருக்காது, என்னை கூட்டி கொண்டு வச்சு அவ்வளோ அழகாக நீ எனக்கு வந்து பிறந்தநாள் பரிசாக கொடுத்துருக்க, இதுக்கு நான் ரிட்டன் பரிசாக உனக்கு நாளைக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன் பாரு, சும்மா அசந்து போயிடுவ அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அந்த இதைத்தாங்க சொல்கிறாங்க, அந்த கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்களே ஒரு வருஷம் அக்ரிமெண்ட்டு, அதை கிழிச்சு போடுறத பற்றி பேசுகிறாங்க. ஆனால் அதை விட இவங்க காவேரி என்ன நினைக்கிறாங்க, உங்களுக்கு அதை விட ஒரு கிஃப்டாக நாளைக்கு தரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினைக்கிறாங்க. இவர் நாளைக்கு வரைக்கும் நீ வெயிட் பண்ணு சஸ்பென்ஸ் அப்படிங்கிறாங்க. ஏன் இப்போவே அந்த பேப்பர் எடுத்து அந்த கண்ணு முன்னாடி கிழிச்சா என்ன, உன் முதல் குறைஞ்சு போயிருமா என்ன அப்படின்னாங்க நமக்கு தோணுது. விஜய் மேலே கோவம் வருது இல்லைங்க. நீங்கள் கூட நினைக்கலாம், என்னடா இவ காவேரியும் திட்டுறா விஜயும் திட்டுறான்னு. இந்த லவ்வை ரெண்டு பேருமே ஓப்பனாக சொல்லாத வரைக்கும் ரெண்டு பேரையும் தானங்க திட்டணும்னு தோணுது. நீங்களாம் கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லிருங்க. விஜயும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, காவேரியும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க, இவங்க முன்னாடி போனால் இவங்க பின்னாடி போகிறாங்க, இவங்க மேட்டுக்கு இழுத்தா இவங்க வயலுக்கு இழுக்கிறாங்க. அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கு. இந்த பிள்ளையும் I love you நீ தான் அப்படி இப்படின்னு சொல்ல மாட்டேங்குது. இவர் என்ன பண்ணுறாரு, நாளைக்கு கிழிச்சு போடுறதுக்கு இன்னைக்கே கிழிச்சு போட்டா என்ன, அப்புறம் கோவம் கோவமா வருதா இல்லையா, என்ன இந்த கோவத்தோட வெளிப்பாடுலாம் என்ன, இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாது, ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படிங்கிற ஆதங்கம் தானங்க நம்மளோட வீக்கா ஃபேன்ஸுக்கு பூராத்துக்குமே. அதுக்கப்புறம் தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு விட்டேத்தியா படுத்துடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, பட்டுன்னு ஒரு கிஸ்ஸை கொடுத்துறாரு காவேரிக்கு. இது வந்து என்னோட ரிட்டர்ன் கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. ஏன் காவேரி நீ அந்த ஐ அதுக்கு அடுத்து சொல்ல போகிறத நான் தூங்குனதுக்கப்புறம் சொல்லுவியா, சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்க. தூங்குங்க அப்படின்னு காவேரி சொல்ல அப்படியே பாவமாக இருக்கு தூங்கி போறாரு. உடனே சீனை கட் பண்ணி முடிச்சிடுறாங்க. காலையில் காமிக்கிறாங்க. பார்த்தா இங்கே பசுபதி இங்கிட்டு அங்கிட்டும் மாடு மேயும் பாருங்க, இங்கிட்டு அங்கிட்டும் விட்டா லாபம்ல அந்த மாதிரி அலைய ராகினி அலைய ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தவன் குட்டியை கெடுக்கிறதுக்கு என்னம்மா அலையிறாங்க பாருங்க. பார்த்தா ஏப்பா என்னப்பா வெண்ணிலா அவ வந்து கூட்டி கொண்டு நிப்பாட்ட மாட்டாப்பா, அவர் ரொம்ப பண்ணுறாப்பா அப்படி இப்படின்னு சொல்ல, அதாம்மா நம்மளே கூட்டி வந்து காமிச்சிருவோமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லைம்மா நம்ம காமிச்சா இங்கே கூட்டி வந்து காமிச்சா இவ இங்கே இருக்கட்டும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கூட போயிடுவார் விஜய். அப்படியாப்பா, ஆமாம்மா கல்யாணம் ஆகி புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவ்வளோ சுலபமாக முன்னாள் காதலி நான் இவ கூட வாழ்வேன் அப்படின்னா அப்படிலாம் சொன்னால் உலகம் ஒத்துக்காது, சட்டம் விடாது, கேஸ் வரைக்கும் போவாங்க. ஆனால் அந்த சாரதா இருக்காளே என் தொங்காச்சி, அவள் சும்மா விடுவான்னு நினைக்கிற, மகளுக்கு ஒன்றுன்னா ஆஞ்சிடுவா, பேயா வந்துடுவா, அதனால கட்டி ஏறி சண்டைக்கு போடுவாங்க, அதுக்கு என்னப்பா பண்ணுறது அப்படின்னு ராகினி கேட்க உடனே பஸ்ஸு சொல்கிறாங்க, இதை காவேரியாக கூட்டிகிட்டு போகணுமா, அப்போ தாம்மா நல்லது, அப்படி கூட்டிகிட்டு போனால் தான் சரி இவளே கூப்பிட்டு வந்துட்டா அப்போ என் பொண்டாட்டிக்கு அவளுக்கு அவள் இருக்கலாம் வெண்ணிலா இருக்கலாம்னு நினைக்கிறா போல இருக்கு, அவளுக்கு காவேரிக்கு சம்மதம்னு நினச்சி அவளை இருக்க வைப்பாரு, அதுக்கப்புறம் அங்கேருந்தே ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், வெண்ணிலா இங்கே வச்சே பார்த்துக்கோங்க, இல்லை இங்கே காவேரியும் சரின்னு சொல்லிடுவா. அப்படியே இங்கே இருக்கையில் இருக்கையில் நம்ம எப்படியாவது வெண்ணிலாவுக்கு விஜய்க்கு லிங்க் பண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிற. ஆமாம் டேடி அப்படிங்கிறாங்க. இப்போ என்னப்பா பண்ணலாம்? அதாம்மா சரிவா நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த இதுக்கு போகிறாங்க ஆசிரமத்துக்கு. அங்கே வெறும் இடம் மட்டும்தான் இருக்குது. அங்கே பெட்ஷீட்லாம் மடிச்சிட்டு இருக்காங்க வேலை பார்க்குறவங்க. ஏம்மா இங்கேருந்த ஒரு பொண்ணு எங்கே? நிவேதாவா? ஆ நிவேதா, ஆ ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறார் பஸ்ஸு. அந்த பொண்ணை யாரோ வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களா? கூட்டிகிட்டு போயிட்டாங்களா? அப்பா யாருப்பா அது? நிச்சயமாக அந்த காவேரி தான் இருக்கும், அவள் வேலையை காமிச்சிட்டா கூட்டிகிட்டு போயிட்டாளா அப்படின்னு சொல்லி செம்ம காண்டில் வாப்பா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க ரெண்டு பேரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காரில் வந்துட்டு இருக்காங்க. காவேரி மட்டும் தாங்க காமிக்கிறாங்க. நமக்கு தெரியும் நேற்றே ப்ரோமோ போட்டாங்க இல்லையா வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வர்றது. அதனால நமக்கு டே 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 ஒரு பக்கமாக ஏன்டா காமிக்கிறீங்க அப்படின்னு தான் தோணுது மனசுக்குள்ள. எனக்கு தோணுச்சுங்க, உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. கங்கா பிள்ளைங்க பார்க்குது, ஃபோன் அடிக்குது. இது வந்து என்னமோ தெரில, காலையில் போகிறத பார்த்துட்டு தான் கேட்குதோ அப்படின்னு நினச்சோம். அப்புறம் தான் தெரியுது. என்னக்கா அப்படிங்கிற, ஏண்டி அம்மா ஃபோன் அடித்தா எடுக்கல? இல்லைக்கா வேலையை வெளில வந்தேன். எதுக்குடி விஜயோட வந்திருக்கியா? இல்லைக்கா. அப்போ விஜய் பிறந்தநாளுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்க போனியா? இல்லைக்கா. பின்ன எதுக்குடி போனேன்? விடாமல் துருவி துருவி கேள்வி கேட்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கங்கா தாங்க. சும்மாவே ஆடும், சலங்கை கட்டிட்டு ஆடாமல் இருக்குமா? நேற்று போய் எல்லாம் வெத்தலை வாக்கு வச்சுட்டு வந்துட்டேன், அப்புறம் எப்படி தங்கச்சி வாழ்க்கை பாழாயிருமோ அப்படிங்கிற கவலை இருக்குமா இல்லையா கங்காவுக்கு? அதனால கேட்டுக்கிட்டே இருக்காங்க தோண்டி தோண்டி, என்னடி எங்கடி போன, விஜயோட போனியா, என்ன வாங்க போன, அப்படி இப்படின்னு. அக்கா வேலையா வந்துக்கா, விடுக்கா வைக்கா அப்படிங்கிற. ஏய் அம்மா உனக்கு பண்ணுச்சுடி, ஏன்க்கா நான் எடுக்காமல் இருந்திருப்பேன், வேணா யமுனாவுக்கு பண்ணியிருக்கோம். ஆமாம் ஆமாம் அது அப்படி தான் பண்ணியிருக்கோம், பொன்னியம்மன் கோயில் இருக்குது, நீயும் விஜயும் போங்க, உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணணுமா, ஏன்னா அவருக்கு பிறந்த நாள் இல்லையா அப்படி இப்படிங்கிறாங்க கங்கா. சரிக்கா நான் வந்துட்டு பேசுகிறேன், நான் அப்படி எங்கடி இருக்க, அந்த வர்றேக்கா அப்படின்னு சொல்லல காரு உள்ளுக்கு என்ட்ரி ஆகுது. கங்கா பார்க்குறாங்க, ஓ இந்த வந்துட்டா அப்படின்னு ஆசையாக ஓடி வருதுங்க கங்கா பிள்ளை. சே உண்மையிலே அக்கா அக்கா இருக்கிறது கொடுத்து வச்சதாங்க ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும். அக்கா என்பவ இன்னொரு அம்மாங்கிறத கரெக்டாக நிரூபிக்கிறாங்க கங்கா. ஆனால் சிடு சிடுன்னு விழுகிறாங்க, கோவமாக பேசுகிறாங்க. கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும், பாசம் இருக்குங்கிறத கரெக்டாக கங்கா நிரூபிச்சிட்டாங்க. உண்மையிலே நான் கங்காவை இது நாள் வரைக்கும் நான் திட்டிட்டு தாங்க இருந்தேன். இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கங்காவுக்கு ஒரு ஓ போடலாம், ஜே போடலாம், சூப்பர் மனசு அப்படின்னு சொல்லலாம். சரியா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க. அடுத்து பண்ணுற சீனை பாருங்க. கங்கா அப்படியே காவேரி இறங்குறாங்க, சிரிச்சிட்டு வராங்க. உண்மையிலே கங்கா எனக்கு பெருமையாக இருக்குங்க. எனக்கு கண்ணில் கண்ணீரே வருதுங்க. அந்த கங்கா போராடின போராட்டம் தாய் மாதிரி. காவேரி பார்த்தோன்னா காவேரி அப்படின்னு ஓடி வராங்க. பின்னாடியே வெண்ணிலாவை இறக்குறாங்க. காவேரி போய் சிரிப்பாக சிரிச்சிட்டு அக்காவுக்காண்டி இறங்குன கையோட செம்ம காண்டாய் பின்னாடி, ஏய் யாரடி இவ அப்படிங்கல, அது அப்படிங்கல வெண்ணிலாவா அப்படிங்கல. ஆமாம், என்னடி இவளை ஏண்டி கூட்டு வந்த, ஐயோ ஐயோ உன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டேடி, இது சரிப்பட்டு வராது, இவளை அனுப்படி அனுப்படி அப்படின்னு போராடுறாங்க. கோழி குஞ்சு தாய் குஞ்சு தாய் கோழி அப்படியே போராடும் பார்த்தீங்களா பறந்துக்கிட்டு இருந்து அந்த மாதிரி இவ வேணாம், ஏய் இங்கே பாருடி இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி, இவ வேதாண்டி விஜய் பொண்டாட்டி அப்படின்னு பதட்டத்தோட கத்தவும், அக்கா விடுக்கா நீ உன் வேலையை பாரு, நீ வேலையை பாருன்னு சொன்னாலும் சரி காலையை பாருன்னு சொன்னாலும் நான் சொன்னாலும் சரி நான் அடங்க மாட்டேன்டி, என் தங்கச்சி வாழ்க்கடி, நான் சும்மா விடுவேனா, இங்கே பாருடி நீ போடி அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணுறது இருக்கே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க கங்கா பேசுனது. அவ்வளோ கண்ணீர் வர்ற அளவுக்கு ஒரு உண்மையான பாசத்தோடு பார்த்தோம்னா அது வந்து கண்ணீர் தாங்க வர வச்சுச்சு. வெண்ணிலாவை போ போன்னு சொல்ல, அதெல்லாம் முடியாதுக்கா அப்படின்னு சொல்லி அலட்சியம். இவங்க தான் கொஞ்சம் தாந்தோண்டித்தனமாக சில நேரங்களில் நடப்பாங்க. சோசியல் சர்வீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு பேர் வழியில் காவேரி ஒவ்வொரு சில நேரங்களில் இரிட்டேட் ஆக்கிட்டாங்க காவேரியும் விஜய்னே சொல்லலாங்க. என்ன பண்ணுறாங்க, உள்ளுக்க கூட்டிகிட்டு போகிறாங்க. கங்கா எவ்வளவோ தடுக்க தடுக்க அப்படி தள்ளி விட்டுட்டு கிளம்பி வராங்க. நாளைக்குன்னு பார்த்தா தாங்க தெரியும், நல்லா தடுக்கி விடுறது தள்ளி விடுறது கங்காவை போராடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். உள்ளுக்க வந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பயப்புள்ள தாத்தாட்ட பேசிகிட்டு இருக்கு. இந்த அக்ரிமெண்ட் பேப்பரை கிழிச்சு போட போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை ப்ரொமோவில் நேற்றே பார்த்தோம். கரெக்டாக வாசலை பார்க்குறாங்க. வெண்ணிலா கூட்டிகிட்டு காவேரி வரா. அப்படியே கையில் வச்சிருந்த அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை கீழே தவற விட்டுறாங்க. அப்படியே வெண்ணிலா அப்படிங்கிறார் தாத்தா பார்த்துட்டு, தாத்தா வெண்ணிலா தாத்தா அப்படிங்கிற காவேரியை பக்கத்தில் கூட்டியாந்து வைக்கிறாங்க. வெண்ணிலா பிள்ளையும் விஜயை பார்த்தோன்னா ஃபோட்டோ பார்த்தாலே பாயுது. அப்படியே போய் கிழிச்சு எடுக்குது அந்த போஸ்டர் இருந்து அந்த பேப்பரை. இப்போ விஜய் நேரில் பார்த்துட்டு சும்மா விடுமா என்ன, அப்படியே ஓடி கட்டி அணைச்சி முத்தமழை பொழிய போகுது. தாத்தா செம்ம காண்டு. இங்கே அந்த கீழே விழுந்த பேப்பர் எடுத்துட்டு காவேரி எஸ் ஆக போகுது. இதாங்க நடக்க போகுது. ஆனால் அப்படியே நான் கங்கா வந்து சும்மா விட போகிறதுல பாஞ்சு பூர போகிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.